இன்னைக்கு நம்ம வீட்டு சமையல் இதுதான். வாங்க சாப்பிடலாம். சிம்பிள் சாப்பாடு இது. சிம்பிள் சாப்பாடா சூப்பர் சாப்பாடா நீங்களும் சொல்லுங்கள். ஓகே, thank you. போய் வத்தல் மட்டும் வாங்கிட்டு வரணும். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? உட்காந்து அப்படியே தூங்கிட்டு இருக்கேன். 10 நிமிஷம் அந்த கோழி தூக்கணுன்னாங்க. காலைல சீக்கிரம் எந்திரிச்சேன். 5 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிட்டேன். வாக்கிங்லாம் போயிட்டு வந்துட்டு தம்பியை குளிப்பாட்டிட்டு கடைக்கு போயிட்டு வந்துட்டு பழுது சாப்பிட்டேன். அதனால தான் என்னமோ பழைய சோத்தை திங்காத, பழைய சோத்தை திங்காதன்னு கேட்டால் தானே டைலாக்லாம் பார்த்துருப்பீங்க. அந்தளவு ஒரு தூக்கம். அப்படியே உட்காந்து அப்படியே சல்லுன்னு அப்படியே தூங்கிட்டு இருக்கேன். காலைல தக்காளி ஊறுகாய் பண்ணியிருந்தேன். அதோட பழுது நல்லா இருந்துச்சு. நல்லா நிறைய தண்ணி ஊற்றி சாப்பிட்டேன். சாப்பிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படியே உட்காந்து கிர்ன்னு தூக்கம் வந்துருச்சு. பழுது சாப்பிட தூக்கம் வரும் இல்லையா? ஆனால் உடம்புக்கு நல்லது. வாக்கிங் போகிறவங்க பழுது நல்லதா இல்லையா தெரில. ஏற்கனவே உடம்பு பொத பொதன்னு இருக்குது. பழுது சாப்பிட்டா இன்னும் பொத பொதன்னு தான் ஆகும். இன்றைக்கி மதியம் நம்ம வீட்டில் செஞ்சுட்டு இருக்காங்க. இன்றைக்கி சனிக்கிழமை. என்ன ஸ்பெஷல் உங்கள் வீட்டில்? நம்ம வீட்டில் இன்றைக்கி வந்து முருங்காய் கத்திரிக்காவா? கத்திரிக்காய் முருங்காவா? கத்திரிக்காய் முருங்காய் சாம்பார் போட்டு செஞ்சுட்டு இருக்காங்க, ரசம். இன்றைக்கி பையன் ஒர்க் ஃப்ரம் ஹோம். பையன் லீவ். சாட்டர்டே எப்பவும் அவனுக்கு லீவு தான். இன்னைக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் கொடுத்துருக்காங்க, எதுன்னு தெரில. நேற்று சொல்ல மறந்துட்டேன். நான், பையன், ஒய்ஃபு, மருமக, பேரன் இங்கே வேளச்சேரி பிவிஆர் என்னது அது டிமார்ட்டு போயிருந்தோம். விலைலாம் கொஞ்சம் ரொம்ப கம்மியாக இருக்குது. நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க கமெண்டில் கூட, நிறைய பேர் லாஸ்ட் டைம் சொல்லியிருந்தீங்க, ஆனால் நீங்கள் ஜாமான் வாங்க டிமார்ட்டு போய் வாங்குன்ட்டு. எனக்கு வந்து அந்த அவ்வளோ பெரிய மாலில் அவ்வளோ பெரிய ஜனத்தில் வாங்கணும்னு எனக்கு நம்ம கொஞ்சம் கடுப்பு. நம்மளுக்கு நம்ம மொளை கடைக்கு போனோமா வாங்கிட்டு வந்த மாதிரி இருக்கும். பட்டு நேற்று போயிருந்தோம். போயிட்டு டிமார்ட்டில் போயிட்டு வாங்கினாங்க நிறைய அந்த நிறைய இது ஆயில், எண்ணெய் நிறைய வாங்கினாங்க. வாங்குறப்போ எல்லாமே ரொம்ப ரீசனபுளாக இருந்துச்சு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஃபார்ச்சூன் வந்து கடையில் வந்து 117 ரூபா, 115 ரூபா, அங்கே 111 ரூபா. பூஸ்ட்டு ஹாய் பூஸ்ட்டு வந்து ஆ
ஏங்க, 5 கிலோ வந்து 670 ரூபா எண்ணெய்.
என்னது
ஃபார்ச்சூன் ஆயில் 5 கிலோ. இங்கே வந்து 570, 570, 100 ரூபா கம்மி.
ஆ 5 கிலோ ஃபார்ச்சூன் ஆயிலுக்கே கிட்டத்தட்ட 100 ரூபா வித்தியாசம் வருது. பூஸ்ட்டு வந்து 75, பூஸ்ட் 35 ரூபா வித்தியாசம் வருது. எல்லாத்துலேயும் கணக்கு போட்டால்
இருக்கிறதுலே ரொம்ப ஹையஸ்ட் டிஃபரன்ஸ் நான் பார்த்தது இதுதான்.
எது? ஆ ஒரு நிமிஷம் இருங்க.
170 வெறும் 93 ரூபா தான்.
ஆக்சுவலாக மில்க் மிஸ்ட் பன்னீர் இது ஆக்சுவல் ரேட் வந்து எவ்வளோன்னா 125 ரூபா.
இதே தான் நம்ம வாங்கணுமே
இங்கே பக்கத்தில் எல்லாமே நான் வாங்குவேன். டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் தான் அது. ஆக்சுவலாக டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் தான். 125 ரூபா, 125 ரூபா தான். ஆனால் இதோட விலை நேற்று வாங்கினது எவ்வளோ தெரியுமா? எவ்வளோம்மா?
93 ரூபா.
93 ரூபா. எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது பாருங்கள். 125 ரூபா எங்கே இருக்குது, 93 ரூபா டிஃப்ரெண்ட் இருக்குது. எங்கே இருக்குன்ட்டு. ஆ லட்சு என்னம்மா? ஆ சிறுவாபுரி கோயில் போயிட்டு வந்தம்மா. வண்டி ரெடி ஆகிடுச்சா இல்லையா? இன்ஜின் வேலை இல்லை, கஷ்டம். சரி லட்சு ஸ்கூல் முடிஞ்சிச்சா? அவ்வளோதான், லீவு தான், ஜாலி தான். எதிர் வீட்டில் லக்ஷ்மண் அவர் இப்போ தான் ஆஃப் டே நேற்று ஸ்கூலு. அவர் போகிறப்போ டல்லாக போகிறப்போ சுறுசுறுப்பாக வருவான். என்ன அது கையில் ஜூஸா? குடி குடி. இதுதான் வந்து 125 ரூபா இங்கே இருக்குது. 93 ரூபா தானே?
ஆமாங்க.
93 ரூபா இங்கே இருக்குது. 20 93, 103, 113, 100, கிட்டத்தட்ட இது மட்டும் 30 ரூபா டிஃப்ரெண்ட்டு. ஏற்கனவே ஒரு பிரதர் சொல்லியிருந்தார், ஆனால் ஆக்சுவலாக 90 ரூபா 95 ரூபா தானே, நீங்கள் தண்டத்துக்கு இது மாதிரி வாங்குறீங்கன்னாரு. ஓ சோம்பேறித்தனம். இனிமேட்டு என்ன பண்ணோம், எல்லாத்தையும் என்னென்ன தேவை எல்லாத்தையும் வச்சுட்டு டிமார்ட்டில் போய் அங்கேருந்து பேட்டர்ன். கூட்டம் இருக்குது, பயங்கர கூட்டம் இருந்துச்சு. நேற்று என்ன பண்ண, கூட்டத்தில் குழந்தைய நான் வெளியே கூப்பிட்டு வந்துட்டேன். அந்த கார் பார்க்கிங்காண்ட நான் பேரனை வச்சுன்னு கொஞ்சம் இருந்தேன். எங்கள் ஒய்ஃபு மருமக பையன் போயிட்டு வாங்கிட்டு வந்தாங்க. பட் எல்லாமே விலை கம்மி தான். ஹேண்ட் வாஷும் விலை கம்மி தான் இல்லை?
ஆமா, எல்லாமே
ஹேண்ட் வாஷ் வந்து கம்மி தான். ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. இந்த குழந்தைங்களை டைப்பர் போடுவாங்க இல்லையா, 890 ரூபா ஒரு டைப்பரு. கடையில் வாங்கினா 890 ரூபா. அதே டைப்பர் வந்து ஒரு 890 ரூபா வாங்கினா இன்னொரு 890 ரூபா ஃப்ரீ. பரவாயில்லையே இல்லையா? ஸோ எல்லாம் வாங்கிட்டு வந்துச்சு. ஆஃபர்லாம் கொடுத்துருந்தாங்க. கொஞ்சம் ரீசனபிள் இல்லை, ரொம்ப ரீசனபிள், ரொம்ப சீப்பாக இருந்துச்சு. இதெல்லாம் இது ஃபார் எக்ஸாம்பிள் இதே நீங்கள் எடுத்துங்களேன். அதே மாதிரி பூஸ்ட்டு, சாமான் துலக்கிற நார் எல்லாமே. ஹாய், ஸ்கூல் விட்டாச்சா? ஆ right okay. School விட்டு பசங்கள்லாம் போவாங்க. எல்லாம் நம்மளோட குட்டி குட்டி ஃபேன்ஸ். அங்கிள் மேஜிக் பண்ணுங்க அங்கிள்னு வாங்க பார்க்கு போனால். ஏய் ஆட்டோ வரது கூட பார்க்காம போகலாம். சரி ஓகே, மதியம் என்ன சமையல்னு பார்க்கலாம் வாங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் டிமார்ட்டில். நான் நிறைய வாங்க, சின்ன சின்ன ஐட்டம் வாங்குறதுனா மோனக்கட்டில் கூட வாங்கிக்கலாம். பட் எனக்கு கொஞ்சம் ரீசனபிளாக இருந்துச்சு. நான் போனதே கிடையாது டிமார்ட்டுக்கு. ஆனால் கூட்டம்னா கூட்டம், செம கூட்டம். ஓகே, நம்ம வீட்டில் என்னென்னு பார்க்கலாம்.
என்னங்க?
பண்ணு பண்ணு என்னன்னு பண்ணுன்னு பாருங்க. அப்புறம் ஒன்று காமிச்சானு உங்களுக்கு. இது வந்து துளசி, ஈஞ்சம்பாக்கம் சாய்பாபா கோயில் போகிற வாங்கினது. அதே மாதிரி இது ஒன்று வாங்கணும். எல்லார் வீட்டு வாசலும் இருக்க வேண்டிய ஒரு செடி, மூலிகை கூட சொல்லலாம். அதே மாதிரி சிவனுடைய லிங்கமும் விநாயகரும். விநாயகர் வந்து என்னோடய புக்கில் படித்தேன், மணி பிளானட் செடி வச்சுட்டு அது முன்னாடி விநாயகர் வச்சு பாருங்கள், வீட்டில் எவ்வளோ ஒரு ஹாப்பினஸ் இருக்குன்ட்டு தெரியும் உங்களுக்கு. எங்கள் ஒய்ஃப் வந்து மணி பிளான்ட் ரொம்ப பிடிக்கும், அதுவும் இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கிறாங்க. எத்தனை பிளான்ட் வச்சுருக்காங்க பாருங்கள். இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, அப்படியே மேலே பாருங்கள். இது தண்ணிலேயே இது பிடிச்சி தண்ணிலே அழகாக வளரும். ஸோ மணி பிளான்ட்டை பற்றி எனக்கு அவ்வளோ தெரியாது, அது நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு. பட் வந்து துளசி வந்து எல்லார் வீட்டு வாசலையும் இருக்கணும். துளசி வைக்கிறதால என்ன ஒரு பிரயோஜனம்னா, நம்ம வீட்டில் வந்து கெட்ட சக்திகள் அணுகாது. அதுவும் வாசலில் இங்கே பாருங்கள், நான் இங்கே வச்சுருக்கேன்ட்டு படிக்கட்டு ஏறி வந்தோடனே கரெக்டாக பார்த்துடலாம். இது அந்த சோழிங்கநல்லூர் பிரத்யங்கரா தேவி கோயிலில் ஒரு வாட்டி போயிருக்கிறப்போ அங்கே கோயில் வந்து பெருசாக சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி துளசி செடி வீட்டு வாசலில் வச்சா வெள்ளிய சூன்யம் திஷ்டிலாம் அணுகாது வைக்க சொல்லியிருந்தாங்க. அன்னிலேருந்து நம்ம வீட்டு வாசலில் எப்பவும் துளசி வச்சிடுறது. வச்சு பாருங்கள், நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். தக்காளி இன்றைக்கி பாருங்கள், 4 கிலோ 100 ரூபா விற்றுன்னு வராங்க. தக்காளி இன்னைக்கு ரொம்ப விலை கம்மி. நான் இன்றைக்கி காலையில் வந்து 2 கிலோ வாங்கினேன், 50 ரூபா. அதில் 1 கிலோ ஊறுகாய் பண்ணிட்டேன். வருது பாருங்கள், அந்த மாதிரி வரும். தக்காளி, கத்திரிக்காய், பச்சை பட்டாணி எவ்வளோ தலைவரே? எவ்வளோ? 1.5 கிலோ 100 ரூபா. ஒரு 50 ரூபா கொடுத்துருங்க போதும். இந்த கீழே வரேன், இல்லை கூடையில் போட்டுருந்தா வரேன் இருங்க. இருக்காங்கக்கா கேரட் இருக்கா?
கேரட்ஸு.
கேரட் தானே.
ம்.
நம்ம ரோட்டில் எல்லாம் ஒன்று மாதிரி ஒன்று வந்துன்னே இருக்கும். இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம், கூடையில் போட்டுருங்க, கூடையில் போட்டுருங்க, அதில் போட்டுருங்க. நான் கீழே வந்து காசு தரேன். சில சமயம் நான் கடையில் போய் வாங்குறப்ப கூட பீர்க்கங்காய் நல்லா இருக்காது. பட் அவர் உடச்சி காமிச்சார், பீர்க்கங்காய் ரொம்ப நல்லா இருந்துச்சு. 30 ரூபா. ஐயோ இவ்வளோ தான் இருக்காரு, கவனிக்கலையே. இங்கே பாருங்க, இவ்வளோ கிடக்கு. நான் 2 தான் இருக்கும்னு நினச்சேன், உள்ள கொஞ்சம் சதையாக இருக்குது பாருங்கள். ஸோ இது ஒரு பீர்க்கங்காய் ஒரு 30 ரூபா, கேரட் ஒரு 25 ரூபா. கேரட்டும் நல்லாயிருக்கும். பாவம் இந்த மாதிரி ஆளுங்கிட்ட நம்ம வாங்கிடலாம் இல்லையா, கஷ்டப்பட்டு வண்டி தரணும் போகிறவங்க.
இது வந்து 1.5 கிலோ 100 ரூவா, 3/4 கிலோ 50 ரூபா. நான் 3/4 கிலோ வாங்கியிருக்கேன். பீன்ஸ், சாரி என்னது பச்சை பட்டாணி. பேசன் போய் எட்டி பார்த்தேன், அதை வாங்கிட்டேன். இது எங்கள் மருமகளுக்கு இது ரொம்ப பிடிக்கும். இது வந்து எல்லாருக்கும் பிடிக்கும். இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து குழம்பு செய்வாங்க. இதில் குழம்பு செஞ்சால் அந்த கறி குழம்பு வாசனை அப்படியே வரும். சிலது கொஞ்சம் காஞ்சிருக்கு, சிலது கொஞ்சம் காயில, பரவாயில்ல விடுங்க. அவர் ஒரு குழம்பு நடந்துச்சு இல்லையா? ரைட். 100 ரூபா மொத்தம் 100 ரூபா. 50, 25, ஒரு 30, 105 ரூபா, அவ்வளோதான். 100 ரூபா 105 ரூபா தான், அவ்வளோதான். ஓகே, நம்ம வீட்டில் என்ன சமையல் பார்க்குறீங்களா இன்றைக்கி? ரைட். பன்னீர் உருளைக்கிழங்கு போட்டு ஒரு கிரேவி மாதிரி. இன்னைக்கு பூண்டு ரசம் நம்ம வீட்டில். பூண்டு ரசம், முருங்காய் கத்திரிக்காய் சாம்பார், தால் கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுருக்காங்க. நான் வந்து பருப்பும் ரசமும் போட்டு ரொம்ப பிடிக்கும். வடித்த சாப்பாடு நம்ம வீட்டில் இன்றைக்கி இதுதான். சனிக்கிழமை அப்பளம் மட்டும் வாங்கணும். அப்பளம் வாங்கிட்டு சொன்னால் நான் மறந்துட்டேன். தக்காளி வத்தல். நம்ம வீட்டு சமையல் இன்றைக்கி நம்ம வீட்டு சமையல் இதுதான். வாங்க சாப்பிடலாம். சிம்பிள் சாப்பாடு. இது சிம்பிள் சாப்பாடா சூப்பர் சாப்பாடா நீங்களும் சொல்லுங்கள். ஓகே, thank you. போய் வத்தல் மட்டும் வாங்கிட்டு வரணும்.